Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் மூன்றாம் தேதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆவருது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த கா இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். மூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு மூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, இரண்டே மூர்த்தம் தான் வருது ஆகஸ்ட் மாசம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப மூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த இரண்டு முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி பதினாலாம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த மூன்று முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. பொதுவா பாருங்க, இந்த ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி அன்பர்கள். பொதுமக்களுடைய தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசி அன்பர்கள். கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். இவங்கள மாதிரி யாருமே உழைக்க முடியாது. நல்லா உழைக்கக்கூடிய திறன் துலா ராசிக்கிட்ட இருக்கும். நிறைய பேர் பாருங்க, அந்த கலைகளை விரும்பக்கூடிய நபர்களே துலா ராசிக்காரர்களா. தன்னுடைய கணவர் மேல மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி நபர்கள். ஒரு இடத்துக்கு போனா நல்லா பர்சனாலிட்டியா போகக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரர்களை சொல்றாங்க. ரொம்ப நாகரீகமா போவாங்க எல்லா இடத்துக்கும் சரி, ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாசம் காலபுருஷனுக்கு அது எட்டாவது மாசங்கிறாங்க. இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பொது பொதுவான பலன் தான் எல்லாமே கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க துலா ராசியா இருக்கலாம். ஆனா பாருங்க, ஒவ்வொருத்தருக்குமே லக்னம் ஒரே லக்னம் வராது, மாறி மாறி லக்னங்கள் வரும். லக்னத்தை பொறுத்து நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குங்க. அதுல எந்த நவகிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கோ அது யோகமான நேரத்துல அது யோகமான பலனை கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த காலகட்டம் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திச்சே ஆகணும் யாரா இருந்தாலும். அதான் கர்ம வினை. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை உண்டு, கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அந்த காலகட்டம் அதை தாண்டி தான் வரணும். திடீர்னு ஒருத்தர் நல்லா போய்கிட்டே இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவருக்கு எதிர்பாராத ஒரு தடைகள் வரும். அப்பதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பார்.
எப்படி இருக்கு, ஏன் நமக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு சில பேர் பிறந்ததுல இருந்து பாருங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுடைய கர்ம வினை. அதுக்கு எதுக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எங்க சேனலை பார்த்தா உங்களுக்கு துன்பங்கள் மறையணும். இப்ப துளாராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்போ உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பராசில ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில எட்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சூரிய பகவான் திக்பலமாக கடகராசியில சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சொந்த இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் அதாவது அவருடைய சொந்த வீட்டுக்கு பயணிக்கிறார், சிம்ம ராசிக்கு வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் பாவம் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறார். மற்ற எல்லா கிரகம் அதே பாவத்துலதான் இருக்குது. என்னை பொறுத்தவரை பாருங்க, துலா ராசிக்கு பதினோராம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருப்பது மிக மிக சிறப்பு. பதினோராம் பாவம் என்ன? நம்முடைய ஆசைகள், ஆசைகள், அபிலாசைகள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த பதினோராம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் யோகத்தை ஏற்படுத்துவதும் இந்த பதினோராம் பாவம் தான். அந்த இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது டபுள் யோகம். சொந்த வீட்டுக்காரன் சொந்த வீட்டுக்கு வர்றார் சூரியன். எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் சூரியனோட சுக்கிரன் இணையும் போது இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும்.
இது மிகப்பெரிய ராஜயோகம். கோச்சாரத்துல நல்லா இருக்குது, உங்க விதிச்சாரத்துல இருக்கா மட்டும் பாத்துக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு பலன் வைங்க, கரெக்டா மாறாது. ஏன்னா துளாராசி நம்ம சொல்லவே வேண்டாம். இவங்களுக்கு ஒரு என்ன ஒரு வருத்தம்னா, குரு எட்டாம் இடத்துல இருப்பது ஒரு சில பேருக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்குது, பெருசா பாதிக்குமா? ஏன்னா சுக்கிரனுக்கும் குருக்கும் ஒத்து போகாது. எட்டுல இருக்கும்போது என்னென்ன விஷயம் பண்ணுவார்? டாக்குமெண்ட் பிரச்சனை வைப்பாரா, இல்ல சகோதர ஒரு பிரச்சனை வைப்பாரா, இல்ல வேலையில பிரச்சனை வைப்பாரா, இல்ல தாய்மாமா உறவுல பிரச்சனை வைப்பாரா, இடத்துல பிரச்சனை வைப்பாரா, நோயை கொண்டாந்து காட்டுவாரா, எதிரியை கொண்டாந்து காட்டுவாரா, பகையை கொண்டாந்து காட்டுவாரா, வழக்குகளை கொண்டாந்து காட்டுவாரா, இடம் பிரச்சனை வருமா, பூமி பிரச்சனை வருமா? சரி, நிறைய பேர் ஒரு குழப்பத்துறாங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, வேலைகிட்ட பிரச்சனை, கணவர்கிட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடை, தொழில்ல தடை, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், கமிஷன் ஏஜென்சி சரியா இல்லை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. எடுத்து பாருங்க, நிறைய பேர் பாருங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில ஒரு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நான் சொன்னவங்க குரு பகவான் சரி இல்லாத நபர்கள் எல்லாத்துக்குமே நான் சொன்ன விஷயம் மாறாது. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. இந்த நேரம் ஒரு சூப்பரான நேரம். நேரம் அஞ்சாம் இடத்து அதிபதியை பாக்குறாரு. யாரு? சுக்கிர பகவான் பாக்குறாரு, சூரிய பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாரு, பாக்யாதிபதியே பாக்குறாரு. அப்புறம் ஏன் கவலைப்படணும்? இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சிங்கமான பாதை. கரெக்டா போங்க, கரெக்டா ஜெயிக்கலாம். ஜாதத்துல தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாத்துறதுக்கு வேலை இல்லை. நான் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலனை மட்டும்தான் பார்க்கணும். துளாராசிக்கு அப்படி அமைப்பு இருக்கு பாத்துங்க. என்னை பொறுத்தவரையும் லாபம், வருமானம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை இடமாற்றம் வரப்போகுது. வெளிநாட்டை வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வேற கண்ட்ரிக்கு மாறணும், இல்ல வேற வேற வேலை மாத்தணும்னா கண்டிப்பா மாத்தக்கூடிய நேரம் இப்ப உங்களுக்கு வரும். கண்டிப்பா மாத்திக்கலாம். இங்க வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வேலை மாறி ஆல்ரெடி மாறி இருப்பாங்க, இல்லைன்னா இப்ப மாற போறாங்க. இந்த கோச்சார கிரகம் அப்படி காட்டுது. ஆல்ரெடி மாறி இருப்பாங்க, இல்லைன்னா மாற போறாங்கிற அமைப்பை கொண்டாந்து காட்டுது. வேலை உத்தியோகம் சம்பந்தத்துல நல்லா இங்கேயே ப்ரொமோஷனோ வேலை இடம் மாற்றமோ இது மாதிரி கொண்டாந்து காட்டும். அங்கே உள்ள பிரச்சனையை கொண்டாந்து காட்டிடும். இது மாதிரி அமைப்புனா நிறைய அமைப்பு வேலை உத்தியோகத்துல கொண்டாந்து காட்டுறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த இப்ப நான் கரெக்டா நீங்க மூவ் பண்ணீங்கன்னா தொழில நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். தொழில் நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கண்டிப்பா நடக்கும்.
பத்தாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாரு? சூரிய பகவான், சாரி புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்ப கண்டிப்பா தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். சூரிய பகவான் பதினொன்னுக்கு வந்தா இன்னும் தொழில லாபத்தை கொடுப்பார். அஞ்சாம் வீட்டு அதிபதி தொழிலுக்கான அதிபதியை சனி பகவானை பாக்குறாரு ஏழாம் பார்வையாக. யாரு பாக்குறது? புதன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, உங்க ராசி அதிபதி பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு. அப்ப தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து இப்ப தொழில இறங்குனாங்கன்னா நல்லா ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வியில எந்த கஷ்டமான சப்ஜெக்ட் வந்தாலும் சரி, கஷ்டமான சப்ஜெக்ட் வந்தாலும் சரி, அந்த சப்ஜெக்ட்ல நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்க போவீங்க. ஏன்னா அரசாங்க கிரகத்தோட இணையும் பொழுது உங்களுக்கு அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கலாம். இல்ல மேல் அதிகார அதிகாரமா அனு அனுகூலமா கிடைக்கலாம். ஆசிரியர்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கலாம். அடுத்து அரசாங்க வேலை கிடைக்கும். யாரு லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ அனைவருமே விடாம அரசாங்க எக்ஸாமை எழுத ஸ்டார்ட் பண்ணிருங்க. துளாராசிக்காரங்க நூத்துக்கு நூறு பெர்சன்ட் மாறாது. உங்க லக்னத்தோட சூரியன் இருக்கணும் அரசாங்க வேலைக்கு. நல்லா கவனிக்கணும். லக்னத்தோட சூரியன் இருந்தா அப்ப அரசாங்க வேலையை எழுதுங்க. அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த டைம் எல்லாமே லாபமா மாறும் உங்களுக்கு. அரசாங்க வேலை, படிப்பு, கல்வி இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே நீங்குது. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கிரும். மனசுக்கு பிடிச்ச பெண்ண காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே பண்ணலாம். ஏன் காதல் திருமணம் பண்ணலாம் நான் சொல்றேன். அஞ்சாம் வீட்டு அதிபதி சனி பகவான சூரியன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, புதன் பாக்குறாரு. அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குழந்தைஸ்தான அதிபதி சனி பகவானை பாத்துறாரு. பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில், நண்பர்கள், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்கு உண்டு. தைரியமா பயணிங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பாருங்க பொதுவாக கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இந்த பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாற்றணும், இந்த பிளான் மைனஸுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா நிறைவேறல. இப்ப நிறைவேறக்கூடிய நேரம் வந்துருச்சு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துற யோகம், வாங்குற யோகம் வருது. ஏன் வாங்குவீங்க? என்ன காரணம்? ரீசன் தெரியணும்ல. நாலாம் வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான சுக்கிர பகவான் பாக்குறாரு.
அப்ப வீட்டுல உள்ள பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகன பிரச்சனை எல்லாமே சரியாகும். சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் துளாராசி இருக்குது. ஏன்னா கிரகம் இப்ப இப்படி நல்லா இருக்குது, திசாபுத்தி நல்லா இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு கரெக்டா தூக்கி வைங்க பலனை, கரெக்டா மாறாது. வீட்டு இடம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இடம் பூமி வாங்குறது, பண்றது, வீடு கட்டுறது, எல்லா யோகமும் கரெக்டா உங்களுக்கு வேலை செய்யுது ஆகஸ்ட் மாசத்துல. இப்ப கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. I T I field, share marketing business, commission agency நல்ல ஒரு அனுகூலம் வரும். இது எல்லாமே துளாராசிக்கு சூப்பரா இருக்கு. இப்ப மெயினா பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து நம்மகிட்ட கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகம் உண்டா இல்லையா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஐந்தாம் இடம் உழைப்பே இல்லாத வருமானம் ஐந்தாம் பாகம், பதினோராம் இடத்துல சுக்கிரன் தான் பெருங்கொண்ட பணத்தை கொடுக்குறாரு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுது. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் கிடைக்கும். அரசாங்க உதவி, அரசியல்வாதி, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலம் பார்ப்போம். முதல் வர வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ரொம்ப கடுமையான நட்சத்திரம், ரொம்ப முன்கோபத்தை காட்டக்கூடிய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம இதுலயுமே தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிறத சொல்லி விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு வரும். ஒரு இடமாற்றங்கள், ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, தடை, இது மாதிரி பிரச்சனை வந்திருக்கும். இனிமே வராது உங்களுக்கு. ஒரு இடமாற்றம் வருது, வேலை உத்தியோகத்துல மாற்றம் வருது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வருது, தொழில லாபத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு, வீடு கட்டுற யோகத்தை கொடுக்குறாரு, தன லாபம் கிடைக்குது, எங்க போய் கடன் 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 கிடைக்குது, வருமானம் எது திடீர் வருமானத்தை கொடுக்குறாரு, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி சரி பண்ணி கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்லா இருக்கு. வேலை உத்தியோகத்துல தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, எல்லாமே நல்லா அனுகூலமா வருது. அதுவும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த சுவாதியில நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதான் ஆறாம் பாவத்துல ராகு நிக்கிறதுனால உங்களுக்கு இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. அரசாங்க தொடர்புக்குள்ள நீங்க போகக்கூடிய வாய்ப்பை காட்டுது. நல்ல ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. கொஞ்சம் தைரிய குணம் உங்களுக்கு அதிகரிக்குது இந்த காலகட்டம். கடுமையா உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வரக்கூடிய இந்த உத்திரட்டா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு நல்ல, அதாவது இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், நல்ல ஒரு தன்மானமான குணம் உங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப வாழ்க்கையில் நிறைய தடைகளை தாண்டிட்டீங்க. இனிமே தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்குது உங்களுக்கு. பாருங்க, ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்க பக்கம் வெற்றியா வருது. இனி போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஒரு அற்புதம் உள்ள மாதமாகவே அமைகிறது.